வகதாலிக அவ்ஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா, நபியே இவ்வாறு நாம் நம்முடைய கட்டளையில ஆன்மாவானதை அந்த குர்ஆனை வஹி மூலமாக உமக்கு அறிவித்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனில் நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இதற்கு தப்சீராக இமாம் இப்னு உசைமின் ரஹிமுல்லா சொல்கிறாங்க, அல்லாஹ் குர்ஆனை ரூஹ் என்று கூறியிருப்பதன் காரணம் என்னவென்றால் குர்ஆனின் மூலம் உள்ளங்கள் உயிர் பெறுகிறது. தப்சீர் குர்ஆன் அல் கரீமில் இதை சொல்லியிருக்கிறாங்க.